அந்த வரும் அவங்களோட ஜென்ம லக்னம் வருதா சார் எல்லாத்துக்குமே அங்கிருந்தா சார் உருவாச்சு முந்தைய நாள் தான் அம்மா சொன்னேன் தாயிக்கு தலைமகன் தகப்பனுக்கு இளைய மகனா என்ன பொருள் சொன்ன தாய்க்கு தலைமகன் ஆலமரத்தாய் தாயி தாயிக்கு தரப்பட்ட நட்சத்திர பாவம் அது எந்த வீடு சார் வேற 뭐 சொல்லுங்க சார் நானாம் வர பேசத்துக்கு ஆலமரம் வந்து அதுக்கு பத்த வருது எந்த கலர் உச்சம் சூரியன் அப்ப தாயிக்கு தலமங்கை சூரியன் வச்சமா இருக்கா ஆமா சார் கரெக்ட் அப்ப தாயி தலமேல கட்ட தலத்துக்கு 25 வருது கொண்டு வாங்க

இந்த ஆறாம் பாகம் வந்து கட்டி வீடு பாத்தீங்கன்னா நெக் கதை சொல்லுவாங்க நெய் ஒரு பெண்ணு வந்து பிடிச்சிருக்கிற மாதிரி இருக்கும் நம்ம பெண்கள் எல்லாம் அடங்க மாட்டாம இருக்கிறாங்க இல்லைங்களா நான் அப்படித்தான் நான் இப்படித்தான் நடப்பேன் நான் யாருக்கும் தர முடியவே மாட்டேன் அப்படி அந்த பெண்கள் எல்லாம் ரொம்ப சட்டமா சொன்னாங்கன்னா அவங்க ஒரு பத்து முறை வயக்காட்ட கூடி இருப்போங்க கதை நிமிந்து அது தலை குமிச்சு நிக்கணும் அதை பார்த்துதான் நம்ம தலை குமிச்சிடும் சரி தலை அவங்க செல்போன புரிஞ்சு பாக்குறாங்கல்ல புரிஞ்சு

சார் குழந்தைகளுக்கு மெமரி லாஸ் ஆயிடுச்சு மெமரி லாஸ் ஆயிடுச்சு அதனால நல்லா படிக்க மாட்டேங்குது ஒரு பிரச்சனை இல்லை இல்லையா அப்ப நீங்க என்ன பண்ணீங்கன்னா அந்த பொண்ணு கட்ட இருக்கக்கூடிய செல்போன் இருக்கக்கூடிய மெமரி ஸ்டோரேஜ் அதிகமா இருக்கிறத ஒரு கம்ப்யூட்டர்ல மட்டும் சேவ் பண்ணி வச்சுட்டு அந்த மெமரி ஒருத்தருக்கு தாரமா கொடுக்க சொல்லிட்டு புதிய மெமரி வாங்கி கொடுங்க மெமரி நல்லா வருங்க சார் யோசிக்கிறீங்க புரியல

சதையில சந்தக்கார வீட்டில பாடல் போட்டான் சார் ராகு வந்து போகணும் புரியுதுங்களா இன்னொரு விஷயம் அந்த வீட்டுல குபேரன் ராகு பெரும்பாலாம் புரியுதுங்களா அதனால அந்த வீட்டுல போகத்துக்கு அதிபதியான பாடல் போட்டான்னு தெரிஞ்சாலே சுக்கரமா சுமாம் அவளுக்கு காசு

बारे में आए तो आपको फिल्म को आटे फिल्म आएगी ये बारे में तो कुछ बता नहीं पाने हैं आपको क्या बात है बारे में बारे में क्या किसान नजदीक रहता है ना बारे में यूं ही नहीं बताओ हाँ आपने क्या नारे लिए हैं नजदीक है भैया आप मना करने के लिए ना भैया एक बार जाने के लिए सरकार को कोई आ

அது குபோரன் பிறந்த நட்சத்திரமாங்கிறத மது அது அந்த காலத்துல சதையா நல்லா கருப்பாய் ஆளுங்களை அவங்க எல்லாம் வாங்கி வச்சு அழிப்பாங்க நல்லா இருக்கு ஆனா ரச்சனை இதனாலதான் சரி புரியுது பத்து சதம்தான் சதயம் இருக்கும் கிடைக்காத ஒரு நாள் அவர் இறந்து போனவங்க குடிப்பாரு அதனால ஓப்பன் பண்ணி வைப்பாங்க அது வந்து அவருக்கு அது சதவீதத்துக்கு மட்டும்தான் சார் ராகுலட்சி